எனக்கருள் கை மறவேனே. வித்தக மருப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. பக்கரை விசித்திரமணி பொற்கழனை இட்ட நடை பட்சியெனும் முக்ரதுரக முனீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொளியும் பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கதும திக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றியப்பன் இரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன என கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எட்பொரியவற்று வரை இளநீர்வன் தெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ள ரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்காடி சிற்கடலை பட்சணம் எனக் கொளொரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி வெற்பகுடிலச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. திக்கதும திக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றியப்பன் இரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திரு புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. செப்பன எனக்கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.